என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் கடந்த வருடத்திலிருந்து பல தலைப்புகளில் என்னுடைய படைப்புகளை உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த வாரம் 8 கவிதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். சென்ற வாரம் வரைக்கும் 392 தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து உள்ளேன். இந்த வாரம் முடிவில் ஏறக்குறைய 8 கவிதைகள், 8 கவிதைகளை சேர்த்து 400 கவிதைகள் இந்த வாரம் முடிவில் 400 கவிதைகளை உங்களுடன் பகிர உள்ளேன். இன்றைய அளவில் வலைதளங்களில் எத்தனையோ தலைப்புகளில் மட்டுமல்ல, எத்தனையோ விதவிதமான கலாச்சார சீரழிவுகளின் அழிவுக்கான முன்னோட்டமாய் ஆபாசங்களும் சரி, கிளுகிளுப்பு காட்சிகளும் சரி, குளுகுளுப்பு காட்சிகளும் சரி, அதிவிரைவாக வலைதளங்களை நிரப்பிக் கொண்டு வருகிறது என்பதை உலகம் அறியும். இதற்கு இடையில் என் படைப்பை நான் உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். எத்தனை தீமைகள் அழிவுகள் இந்த உலகம் பார்த்த போதிலும் நவீனத்தின் வரவால் மனிதனின் எண்ணங்களும் குணங்களும் மனங்களும் தேவையற்ற ஆடம்பரத்திற்குள் சென்று அழிவின் பாதையில் விழுந்து கொண்டு இருக்கிறது என்றே நான் சொல்லுவேன். நான் நிறைய கவிதைகளின் தலைப்புகளில் தீமைகளின் வடிவங்களையும் அது எந்த ரூபத்தில் உங்களை வந்து அடைகிறது என்பதையும் நிறைய சுட்டி காட்டியுள்ளேன். எனக்கு தெரிந்தவரை இன்னமும் சுட்டி காட்ட உள்ளேன். விஞ்ஞானத்தையோ நவீனத்தையோ நான் குறை சொல்லுவதற்கு இல்லை. இருப்பினும் ஒன்றை கண்டுபிடிக்கும் போது அதன் பின்விளைவு மனித இனத்திற்கு என்னவாக இருக்கும் என்பதை விஞ்ஞானிகளும் சரி, கண்டுபிடிப்பாளர்களும் சரி, அதை கொஞ்சம் ஆராய வேண்டும் என்பதை வலியுறுத்தியே பல கவிதைகளில் இதற்கு முன்னால் சொல்லி இருக்கிறேன். அந்த வகையில் ஒரு சில கவிதைகளை அதை வலியுறுத்தியே சொல்ல இருக்கிறேன். நான் உலக நெருக்கடிகளையும் உலக அழிவுகளையும் உலகப் போர் தினம்தோறும் புதுவிதமாய் தொடங்கி கொண்டு இருப்பதையும் அறிவேன். அதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இந்த தருணம் அதுவல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக அதான் இளைஞர்கள் சொல்லுகிறார்களே, கருத்துரையை, அறிவுரையை, உபதேசத்தை நட்பு என்ற முறையிலோ அல்லது உறவு என்ற முறையிலோ அல்லது ஒரு கவிஞன் என்ற முறையிலோ சொன்னாலே இந்த சமூகத்திற்கு கொஞ்சம் வெறுப்பாகத்தான் இருக்கிறது. ஏன் சமூகத்திற்கு மட்டும் அல்ல, ஒரு வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலும் சரி நியாயம் நீதி என்று ஒரு மனிதன் பேசத் தொடங்கினால் அவனை மிகவும் இழிவாகவும் விமர்சிக்க தொடங்கி வருகிறது, தொடங்கிவிட்டது சமூகம். ஆனால் உபதேசம் என்பது நிழல் போன்றது. அது உங்களை வா என்று அழைப்பதும் இல்லை. உங்களுக்கு தேவைப்படும் பொருட்டு அந்த நிழலில் நீங்கள் ஆசுவாசப்படுத்தி கொள்ளலாம். பிறகு மனம் தெளிந்து, மயக்கம் தெளிந்து, நிலையில் தன்னிலை அடைந்து அதிலிருந்து நீங்கள் விலகி வரலாம். இந்த மைய கருத்தை கொண்டுதான் என் உபதேசம் உங்களுக்கு சொல்லி வருகிறேன். நான் ஒரே கட்டத்தில் பலவிதமான சூழலை கொண்ட உபதேசங்களை உங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு கண்டிப்பாக போரடிக்கும். ஏண்டா மனங்கள் இன்று ஆடம்பர மயக்கத்தில் நவீனத்தின் உச்சத்தில் மயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை நானும் அறிவேன். எனவே அவைகளை படிப்படியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்று இந்த வார கவிதையின் தலைப்பை பார்ப்போம்.
உழைப்பை பற்றி தான் உங்களோடு அதிகமாய் பகிர்ந்து வந்துள்ளேன். நீ என்ன பெரிய உபதேசவாதியா, நீ என்ன உழைப்பாளியா என்ற கேள்விக்குள் என்னை தள்ளாதீர்கள். நான் எளிமையானவனா வலிமையானவனா என்பதல்ல. என் வாழ்க்கையில் நான் நேர்மையாய், அதே சமயம் எளிமையாய் வலிமையாய் வாழ்ந்து வருவதின் பொருட்டு நிறைய இழப்புகளை சந்தித்து வருகிறேன் இன்று வரை. ஆனாலும் என் நிம்மதிக்கு, என் அமைதிக்கு என்னுடைய நேர்மையே எனக்கு சொத்தாய் வித்தாய் இருக்கிறது என்பதை இந்த உலகத்துக்கு நான் சொல்லிக்கொள்ளவும் ஆசைப்படுகிறேன். குறுக்கு வழியில் நீங்கள் எத்தனை முறை, எத்தனை வழிகளில், எத்தனை கோடி, எத்தனை சொத்துக்கள், எத்தனை எத்தனை நீங்கள் சம்பாதித்து குவித்த போதிலும் உங்கள் உள்மனதிற்கு தெரியும் நீங்கள் நேர்மையற்றவர்கள் என்று. அதே சமயத்தில் அதை பிரட்டி போட்டு பாருங்கள். நீங்கள் அல்லல் படலாம், நீங்கள் அவதியும் கூட படலாம். ஆனால் நேர்மையொன்ற புள்ளியில் நீங்கள் நிலைத்து இருக்கையில் கண்டிப்பாக எல்லாம் உடைபட்டு விடைபட்டு உங்களுக்கு அமைதி கிட்டும் என்பதை நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு தலைப்புக்குள் வருகிறேன். இதை பற்றி நிறைய உங்களுடன் பேச இருக்கிறேன், பேசுவேன். இது உழைப்பை பற்றிய கவிதை என்பது முன்னவே சொன்னேன். இந்த கவிதையின் தலைப்பு உழைத்துப்பார் வரும் உயர்வு. தலைப்பு உழைத்துப்பார் வரும் உயர்வு. எப்படி வாழலாம் என்பது தவறு, இனியாவதும் வாலிபனே இதை உணரு. எப்படியும் வாழலாம் என்பது தவறு, இனியாவதும் வாலிபனே இதை உணரு. இப்படித்தான் வாழ்வேன் என்று வாழ்வதுதான் வாழ்க்கையின் கூறு. இப்படித்தான் நேர்மையாய் ஒழுக்கமாய் உழைத்து கொள்கையில் உறுதியாய் நின்று வாழ்வேன் என்று வாழ்வதுதான் வாழ்க்கையின் கூறு. எப்படியும் வாழலாம் என்பது தவறு, இனியாவது வாழ்வனை இதை உணரு. இப்படித்தான் வாழ்வேன் என்று வாழ்வதுதான் வாழ்க்கையின் கூறு. வாழ்க்கையில் உழைத்து எடு பேரு, உழைப்புக்கு ஈடு இணை கிடையாது.
வாழ்க்கையில் உழைத்து எடு பேரு, உழைப்புக்கு ஈடு இணை கிடையாது. உழைத்துத்தான் பாரு, வாழ்வின் உயர்வுக்கு தடை கிடையாது. மனித இனமே, உழைத்துத்தான் பாரு, வாழ்வின் உயர்வுக்கு தடை கிடையாது. உழைப்பு என்பது உன் முயற்சி. வாலிபனே, மறைந்துவிட வேண்டாம். உழைப்பு என்பது உன் முயற்சி, அதுதான் கொடுக்கும் வாழ்விலும் வளர்ச்சி. உழைப்பு என்பது உன் முயற்சி, அதுதான் உன் வாழ்க்கையிலும் கொடுக்கும் வளர்ச்சி. உழைப்பால் பெறலாம் மகிழ்ச்சி, ஆனால் உழைப்பதற்கு தேவை தன்மான உணர்ச்சி. உழைப்பால் பெறலாம் மகிழ்ச்சி, ஆனால் உழைப்பதற்கு தேவை ஒவ்வொரு இளைஞனுக்கும் தன்மான உணர்ச்சி. இனி உழைப்பு கொள்ளட்டும் எழுச்சி, காரணம் அதில் ஊடுருவாது சூழ்ச்சி. இனி வாலிபனே, உன்னில் உழைப்பு கொள்ளட்டும் எழுச்சி, காரணம் அதில் ஊடுருவாது சூழ்ச்சி. வாழ்வில் உழைப்பு ஒன்றே வளர்ச்சி. மனித இனமே, மறந்து விடாதே, வாழ்வில் உழைப்பு ஒன்றே வளர்ச்சி, ஆனால் உழைக்காத வாழ்க்கை வறட்சி. வாழ்வில் உழைப்பு ஒன்றே வளர்ச்சி, ஆனால் உழைக்காத வாழ்க்கை வறட்சி. உழைப்புக்கு கொடு முக்கியத்துவம், உழைப்பு மட்டுமே வாழ்க்கையை உயர்த்தும். மனித இனமே, இன்றல்ல நாளையல்ல மறுநாளும் அல்ல, என்றுமே உழைப்புக்கு கொடு முக்கியத்துவமும், உழைப்பு மட்டுமே வாழ்க்கையை உயர்த்தும். உழைப்பு இன்றி இல்லை வாழ்வில் உயர்வு. இனி உழைத்து பார் வரும் உயர்வு. உழைப்பு இன்றி இல்லை வாழ்வில் உயர்வு, இனி உழைத்து பார் வரும் உயர்வு. மனித இனமே, உழைப்பை மையமாக்கி கொண்டு வாழ்க்கையை வழி நடத்தும் எவரும் வாழ்வில் தோல்வி அடைந்ததில்லை. அதே சமயம் ஒழுக்கத்தை பின்பற்றி வாழும் வாலிபம் எப்போதுமே சோட போனதில்லை என்பதை வலியுறுத்திவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.